இன்றைய புனிதர் பிப்ரவரி பதிமூன்று புனித அகபு, முதல் நூற்றாண்டு. அகபு அல்லது அகபாஸ் என அழைக்கப்படும் இவர் எருசலேமை சார்ந்தவர். யூதரான இவர் இயேசு அனுப்பிய எழுபத்தி இரண்டு சீடர்களில் ஒருவராவார். மேலும் இவர் இயேசுவின் இறுதி ராவுணவின் போது அவரது பன்னிரு தூதர்களோடு மேலறையில் இருந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இறைவாக்கினராக அறியப்படும் இவர் ரோமையின் ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் பெரிய பஞ்சம் ஏற்படும் என முன்னறிவித்தார். இவர் சொன்னது போன்றே கிளாதிய மன்னன் காலத்தில் பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. திருத்தூதர் புனித பவுலிடம் இவர் எருசலேமிற்கு சென்றால் கைது செய்வீர் செய்யப்படுவீர் என்று எச்சரித்தார். இவர் சொன்னது போன்றே புனித பவுல் எருசலேமில் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு பின்னர் நடக்கவிருப்பதை முன்கூட்டியே அறிவித்து வந்த இவர் பல இடங்களுக்கும் சென்று நற்செய்தி அறிவித்தார். இதை அறிந்த யூதர்கள் இவரை அடித்து துன்புறுத்தி கல்லால் எறிந்து அந்தியோக்கு நகருக்கு வெளியே இழுத்துச் சென்று கொன்று போட்டார்கள்.